Melmalayanur Angala Parameswari. அன்னை தன் இருக்கரம் கூப்பி வேண்டுதலோடு மகாவிஷ்ணுவிடம் கேட்டார். அதாவது ஈசனின் சாபம் நீங்கி அவர் மீண்டும் இயல்பு நிலைக்கு வர என்ன செய்ய வேண்டுமானாலும் செய்ய தயார் என்கின்றார். அதுக்கு மகாவிஷ்ணு கூறுகிறார், தேவி, ஈசனின் சாபம் விலக வழி உண்டு. இங்கே ஈசன் இங்கு வரும்போது அவரை மயானத்தில் தங்க வைத்து விடு. பின் நவதானியத்தால் செய்யப்பட்ட சுண்டல், கொழுக்கட்டை ஆகியவற்றை ஒன்றாக பிசைந்து 3 உருண்டைகளாக செய்து வை. முதல் கவலத்தை ஈசன் கையில் உள்ள திருவோட்டில் போடு. அது பிரம்மாவின் தலை தின்றுவிடும். அடுத்த கவலத்தையும் அதே போல் போடு, அதையும் தின்றுவிடும். மூன்றாவது கவலத்தை திருவோட்டில் போடுவது போல கீழே போட்டுவிடு. உணவின் சுவையால் ஈர்க்கப்பட்ட பிரம்மாவின் தலை ஈசனின் கையை விட்டு இறங்கி உணவை உண்ண ஆரம்பிக்கும். அப்போது நீ ஆக்ரோஷமாக வடிவெடுத்து அந்த தலையை மிதித்து அழித்து விடு என்று கூறுகிறார். அன்னை அதே போல செய்ய ஈசனின் சாபம் நீங்குகிறது. குரோதாயுகம், துரோதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்கின்ற 4 யுகங்களுக்கு முன்பு மணியுகம் என்ற ஒரு யுகம் இருந்ததாம். அதில் சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் 5 தலைகள் இருந்தன. அதில் கர்வம் கொண்ட பிரம்மா ஈசனுக்கு சமமான அதிகாரம் படைத்தவர் தானும் என்கின்ற ஆணவம் அதிகரித்தன. ஒரு முறை பார்வதி தேவி பிரம்மாவை தொலைவில் இருந்து பார்த்து ஈசன் என்று நினைத்து வணங்கி கொண்டு வந்தார். அதை பார்த்த பிரம்மா, சகலமும் அறிந்த தேவிக்கு தன் கணவன் யார் என்று தெரியவில்லையே என்று ஏளனமாக கூறினார். இதை அறிந்து கோபம் கொண்ட ஈசன் பிரம்மாவின் ஒரு தலையை துண்டித்து விட்டார். இதனால் கோபம் கொண்ட சரஸ்வதி பார்வதியை நோக்கி, ராணியாக வாழ்ந்த நீ உன் அழகை இழந்து வயதான கிழவியாய் கந்தலாடை அணிந்து மண் புற்றில் வாசம் செய்வா என்று சாபமிட்டு விடுகிறார். பிரம்மாவின் சாபம் படி அவரின் துண்டித்த தலையும் ஈசனின் கையில் ஒட்டி கொள்கிறது. பித்தனாக அலைகிறார் ஈசன். தேவி திருவண்ணாமலைக்கு வருகிறார். இரவு ஆகிவிடவே தாயனூர் என்ற ஊரில் ஏரிக்கரை அருகே தங்கிவிடுகிறார். மறுநாள் அந்த ஏரியில் குளித்தெழும் போது அவரின் வயதான தோற்றம் மாறுகிறது. அங்கிருந்து மலையரசன் பட்டினம் என்கின்ற மேல்மலையனூருக்கு வருகிறார். மலையரசனின் நந்தவனத்தில் புற்று உருவில் அன்னை பார்வதி தியானம் செய்கிறார். அந்த புற்றுக்கு மீனவர்கள் மஞ்சள் குங்குமம் சாற்றி தீபமேற்றி வணங்கி வருகின்றனர். இவ்விஷயம் மலையரசனுக்கு தெரிய வருகிறது. அந்த புற்றை இடித்து அப்புறப்படுத்துமாறு கூறுகின்றார். மீனவர்கள் எத்தனையோ தடுத்தும் கேளாமல் புற்றை இடிக்க பூதகணங்கள் தோன்றி அங்கிருந்தவர்களை விரட்டி விடுகின்றன. உண்மை தெரிந்த மன்னன் தன் தவறுக்கு மன்னிப்பு கேட்கின்றான். அன்னை பூங்காவனத்தம்மனாக தோன்றி ஈசனின் சாபத்தை போக்கவே நான் இங்கு வந்துள்ளேன், இங்கு என்னை நாடி வருபவர்களுக்கு வேண்டிய வரங்களை தருவேன் என்று கூறுகின்றார். மகாவிஷ்ணுவின் சொல்படி ஈசன் அன்னையிடம் வந்து பிச்சை கேட்கின்றார். அன்னையும் மகாவிஷ்ணு சொன்னபடி உணவை இட கீழே விழுந்த உணவை உண்ண பிரம்மாவின் தலை ஈசனின் கையை விட்டு விலகி குனிகிறது. அன்னை ஆக்ரோஷமாக தலையை காலால் மிதித்து அழித்துவிட ஈசனின் சாபம் நீங்குகின்றது. இறைவனின் தோஷம் நீங்கியதால் அவர் ஆனந்த தாண்டவம் ஆடுகின்றார். சிதம்பரம் சென்று ஸ்படிகலிங்கமாக மாறிவிடுகின்றார். ஈஸ்வரனுக்கு தாண்டேஸ்வரர் என்றும் அம்மாளுக்கு அங்காளம்மன், ஆனந்தாயி என்ற பெயர்களும் வழங்குகின்றன. தீமையை அழிக்க ஆக்ரோஷமாக உருவம் எடுத்தாலும் அன்னை கருணையே வடிவானவள். இமவான் மகளாக இருந்தவள் தன் கணவனை காப்பாற்ற அங்காளம்மனாக உருவெடுத்தார். Melmalayanur இல் அம்மன் சுயம்பு மூர்த்தியாக தோன்றி இருக்கின்றார். தன் கணவரை காப்பாற்ற அன்னை வந்து குடிக்கொண்டதால் இங்கே கணவனை பிரிந்த பெண்கள் வந்து அம்மனிடம் பிரார்த்தனை செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றார்கள். தட்சன் தன் கணவனை அழைக்காமல் யாகம் செய்ததால் கோபமடைந்த தாட்சாயினி அந்த யாக குண்டத்தில் விழுந்து தன்னை மாய்த்து கொண்டார். அந்த உருவமற்ற அம்சமே அங்காளி ஆகும். அங்காளியை தன் தோளில் சுமந்து ஆகோசமாக நடனமாடினார் ஈசன். அப்போது அம்பிகையின் கை துண்டாகி கீழே விழுந்தது. அது தந்த காருண்யம் என்ற சக்தி பீடமாகியது. அதன் ஒரு பகுதியே Melmalayanur. அம்பிகை யாகத்தில் சாம்பலான இடம் என்பதால் இங்க சாம்பலே பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. அம்பிகையின் சக்தியாலே இவ்வுலகம் இயங்கினாலும் அனைத்து பெருமைகளையும் இறைவனுக்கு அளித்துவிட்டு அமைதியாக புன்னகை பூக்கின்றாள் அம்மாள். ஈசனின் சாபத்தையே மாற்றிய அகில லோக சக்தி அவள். அவளின் சரிபாதி உடலில் இருப்பதாலே ஆனந்தமாக இருக்கின்றார் இறைவன். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே உள்ளது Melmalayanur Angala Parameswari அம்மன் கோயில். இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். அமாவாசை, ஆடி வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுகிறார்கள். மயானத்தில் ஈசனின் கபால திருவோட்டில் உணவிட்டு பிரம்மனின் தலையை அழித்த நிகழ்ச்சி மயான கொள்ளை என்று கொண்டாடப்படுகிறது. புற்றிலிருந்த அம்மனை கொண்டாடி மீனவ பரம்பினரை இன்று வரை பூஜைகள் செய்து வருகின்றனர். அம்மன் புற்று மண்ணால் சுயம்பாக உருவாகியவள் 4 திருக்கரங்களுடன் இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டு பிரம்மனின் கபாலத்தை காலில் மிதித்தபடி வடக்கு நோக்கி அமர்ந்து அருள் பாலிக்கின்றார். கோயிலுக்கு தெற்கே பெரிய உருவமாக மல்லாந்து படுத்த நிலையில் பெரியாயி காட்சி அளிக்கின்றார்.
அவளை வழிபடுபவர்களுக்கு தீய சக்திகள் தொல்லை தராது. இங்குள்ள 108 விநாயகர்களையும் தரிசித்தால் வாழ்வில் சகல நன்மைகளும் கிடைக்கும். தல விருட்சமாக வில்வ மரம் திகழ்கிறது. சுத்த சுவதீனம் இல்லாதவர்கள், பிரிந்த கணவன் மனைவி இணைய, குழந்தை பேறு, திருமணம் தாமதமாகுதல் என பல தடைகளும் அம்மனை வழிபடுவதால் விலகும் என்பது ஐதீகம். மயான கொள்ளை முடிந்த பிறகு பிரசாதமாக கொடுக்கப்படும் சாம்பலை வீட்டில் கொண்டு வந்து வைத்தால் தீய சக்திகள் நெருங்காது என்கின்றார்கள் பக்தர்கள். தன்னை நம்புவர்களை மட்டுமல்ல, அல்லலில் உள்ள அன்பர்களையும் தன்னிடம் ஈர்க்கும் வல்லமை பெற்றவள் Melmalayanur Angala Parameswari அம்மன். திருச்சிற்றம்பலம். அத்தகைய இடங்களுக்கு சென்று நாமும் அம்மனின் அருளை பெறுவோமாக.